அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு சூரியன் உச்சத்தில் எழுதிய தலைவிதி என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் மே பதினான்காம் தேதி வரை எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் இனி நீங்கள்தான் கிங் என்று சொல்லக்கூடிய வகையில் சூரியன் உச்சம் பெறுவதால் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகும் நன்மைகள் என்ன? குறிப்பாக ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சூரியன் கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதியாக இரண்டாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் உச்சம் பெறக்கூடிய தருணம் என்பது உறுதியாகவே இனி நீங்கள்தான் ராஜா என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்க போகிறது. ஏனென்றால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாகவே தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக சிறப்பான அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களை தேடி வருவதோடு தொழில்துறையில் அசூர வளர்ச்சி சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆளுமையும் அதிகாரத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் உச்சம் பெற்றதால் இந்த வேளையில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வருவதோடு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் இன்றி நிறைவாக கடகராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு விலக்கி விடுகிறாருங்க சூரியன். ஏனென்றால் சூரியன் மூன்று, ஆறு மற்றும் பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும் போது மிக சிறப்பான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் கடகராசிக்காரர்களுக்கு அமர்ந்திருப்பதோடு உச்சம் பெற்று வலம் வருவதால் இனி தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக தொழில் ரீதியாக பல காரியங்களை சிறப்பாக செயல்படுத்த முடியவில்லை என்று ஆதங்கப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தொழில் ஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பால் அவை மிகவும் சிறப்பாக பூர்த்தியாகுங்க. இந்த தருணத்தில் நேரடி போட்டிகள் உறுதியாகவே உங்களை விட்டு விலகப் போகிறது. தொழில்துறையில் அதிரடியான வளர்ச்சியை காணக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் சிக்கல், சிரமம் என்று இருந்து வந்த பல காரியங்களை இந்த தருணத்தில் உறுதியாகவே விலக்கி நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான யோகம் கிடைக்க போகிறது. திடீரென ஏற்படக்கூடிய மாறுதல் உங்களுடைய எதிர்கால நலனை சிறப்பாக மாற்றிக் கொடுப்பதோடு மிக சிறப்பான வாழ்க்கைக்கும் அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இழந்த பல்வேறு வகையான விஷயங்களை மீண்டும் பெறுவதோடு புத்துயிர் பெறக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியை நோக்கி நகர்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான அதிரடியான மாற்றம் உறுதியாக உண்டு. அது மட்டுமல்லாது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தை நிறைவாக பார்க்கிறாருங்க. நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சுகஸ்தானத்தை பார்ப்பதால் அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல பணிகளை நிறைவாக செய்து முடிப்பதோடு மிக பெரிய அளவிலான காரிய தடை என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை உறுதியாகவே விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். தாய்வழி உறவு முறைகளிடம் இருந்த மனஸ்தாபம் இந்த தருணத்தில் விலகுங்க. அதோடு மட்டுமல்லாது ஒருவருக்கொருவர் கண்ணோட்டம் மாறுபட்ட வந்த நிலையில் தற்போது உறுதியான நல்ல சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நோக்கி நகரக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. புகழ் பெற்றவர்களின் சந்திப்பால் உங்களுடைய பாதையில் அதிரடியான மாற்றம் சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவை விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களை தேடி வருகிறது. எனவே காரிய தடை, சிரமம் என்று இருந்த பல நிகழ்வுகள்ல இந்த தருணத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் சூரியன் உச்சம் பெற்று தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் சரிந்து கிடந்த பொருளாதார நிலை உயர்வதற்கான நல்ல வாய்ப்பும் கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானத்தை பார்ப்பதால் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் நான்காம் இடத்தை பார்ப்பதால் நன்மை நிறைவாக கிடைக்கும். இந்த வேளையில் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை அடுத்த மறுகணமே செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. கடமையில் இருந்த தொந்தரவுகள் அகலும். இந்த தருணத்தில் கடல் தாண்டி சென்று பணிபுரிவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. உங்களுடைய விருப்பப்படி வருமான உயர்வுக்கான மிக சிறப்பான வாய்ப்பும் பொன்னான தருணம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. பணிபுரியக்கூடிய இடத்தில் சூட்சமங்களை நன்கு உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு செயல்படுவதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி இந்த தருணத்தில் தடையில்லாமல் உங்களை தேடி வருகிறது. சொந்த கட்டிடத்திற்கு தொழில் வியாபாரத்தை மாற்றக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான வளர்ச்சியும் அதில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் உங்களை தேடி வரப்போகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். இந்த தருணத்தில் நெருங்கி இருக்கக்கூடிய உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகுவதோடு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை திறன்பட செய்து முடிக்கலாம். பல்வேறு காரணங்களுக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற நிலையில் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இந்த தருணத்தை பகிர்ந்து கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க போகிறது. நல்ல நிறுவனங்களில் இருந்து நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மையான யோகமும் உண்டு. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட சிரமம் நிறைந்த பணியாக இருந்தாலும் துணிவுடனும் தன்னம்பிக்கையுடனும் தொட்ட காரியத்தை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் நிறைவாக உங்களுக்கு மாற்றி கொடுக்கிறாருங்க. எனவே தன வரவில் பஞ்சம் இருக்காது, தடுமாற்றம் அகலும். தொழில் ரீதியான பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களுடைய உறவு மேம்படுவதற்கான நல்ல யோகம் உண்டு. நல்ல பல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறுவதோடு நம்பிக்கைக்குரிய நண்பர்களின் ஒத்துழைப்பு மிக சிறப்பாக அமைவதோடு இந்த தருணத்தில் உறவுகளிலும் நல்ல வலுப்படக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குடும்பம் பலப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை ரெட்டிப்பு மகிழ்ச்சியில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் நினைத்த காரியத்தை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் விரைவாக பணிகளை திட்டமிட்டு செய்யத்தில் முடிப்பதற்கான வாய்ப்பை உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே உத்வேகத்துடன் தடுமாற்றம் இல்லாமல் சிறப்பாக பல பணிகளை செய்து முடிக்க முடியும். இந்த தருணத்தில் ஏராளமான பிரச்சனைகள் உறுதியாக விலகுவதோடு முன்னேற்றம் நிறைந்த சந்தர்ப்பமும் உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுப்படுத்துவதோடு முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சூரியனின் அமைப்பால் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கடகராசிக்காரர்கள் உறுதியாக தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உறுதியாகவே தங்களுக்கு உடல் நலமும் மனநலமும் புத்துயிர் பெறும். பல்வேறு வகையான பணிகளை திறன்படவும் அதிரடியாகவும் செய்து முடித்து மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாகவே சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.